கயிறு வாங்கலாம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கல விஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டாகாலை.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் உருவாட்டி நாடு பெரிய நாயம்மன் குழு வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இரு சக்கர வாகனத்துல வர்றவங்க ரோட்ல சாலையில வண்டியை நிப்பாட்டி இடையூறு பண்ணக்கூடாது. போக்குவரத்துக்கு உள்ள கொண்டு வந்து நிப்பாட்டிருங்க. ஓகேவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கல வழக்கறிஞர் விஜி பூஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டா காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உருவாட்டி நாடு பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேமங்கலம் ரோலெக்ஸ் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம், ஓரமா வாங்கண்ணே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம், ஓரமா வாங்கண்ணே. அண்ணே
நம்ம இளைஞர்கள் அலக்கலக்கா நில்லுங்கப்பா. கொஞ்சம் ஒரு கும்பலா இருந்தா பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா மேடையில இருந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. நம்ம அங்க அலக்கலக்கா நில்லுங்கப்பா.
அண்ணே சுப்பிரமணியனே,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலை கிராமம் ஈஸ்வரி ஜவுளிக்கடை உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சுப்பிரமணியன்
மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பலம் கொம்பன் காலை உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன வணக்குது புண்ணிய பூமியாம் மேமங்கலம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா துடிப்பான வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி எறியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கல வழக்கறிஞர் விஜி பூஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவர் தோட்டா காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் உருவாட்டி நாடு பெரிய நாயகர்கள் வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் இருவிழி ஆட்டமா,
பலவில்லை நோட்டமா,
நாலு கால் பாய்ச்சலா, இருகால் பாய்ச்சலா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு கொண்ட 9 வீரர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பு மிக்க வீர்
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கலம் விஜி பூஜா வழக்கறிஞர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம்
மயிலுக்கு பெயர் பெற்ற மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கோடாங்கி முனியசாமி நேதாஜி காலை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சேது சீமை PSR Gokulraj கேடி காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் வேம்பங்குடி கணேசன் அவரது காலை தேனி அழகுநாச்சியம்மன் குழு.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜன் செவலை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் குழு. அதற்கடுத்தபடியாக ரோலெக்ஸ் காளை மேமங்கலம் பையூர் NNK Navani நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொடுங்க.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புதுப்பட்டி வல்லரசு தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா? இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசுரனாயாடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ண நிறம் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
மேனியை சூளேற்றி
மூளையை உருக்கேத்தி
உச்சி வெயிலில் உன் போதத்தால் புழுதி கலப்பி, நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
உன் திமிலுக்கு காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அறியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது சிங்கமுத்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
வீரர்களே சத்தமா?
இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டதா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டதா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விழுந்து விட்டன.
தம்பி தயவு செய்து வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஆடியன்ஸ் கொஞ்சம் உள்ள இருக்கிற நபர் கொஞ்சம் வெளியே போங்க தம்பி. தம்பி வெளியில உட்காருங்க. அங்கிருந்து காவல்துறை எச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தயவு செய்து எந்திரிங்க. அந்த சைடுல வலதுபுறம் இருக்க உள்ள இருக்கிறவங்களா எந்திரிங்க எந்திரி கொஞ்சம்
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக பச்சைமட்டை சுரேஷ் பாண்டித்தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
போக சொல்லுவோம். கொஞ்சம் அப்படியே உட்காருங்கப்பா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பான காலையா. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு பச்சைமட்டை சுரேஷ் பாண்டித்தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் எழுந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா.
ஒற்றை சிங்கமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேமங்கல வழக்கறிஞர் விஜி பூஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் தோட்டா காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
உருவாட்டி நாடு பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா,
பழவிழி ஓட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா
இல்லை முத்துமா என பொறுத்திருந்து பார்ப்பான்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண்கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கையிலேக்கும் 18 கைகளா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சேது சீமை PSR Gokulraj கேடி காளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் வேம்பங்குடி கணேசன் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் ராடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொழினி சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியாம் ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் நயினார்கோவில் ஒன்றியம் மேமங்கலம் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை 5 வகை பொட்டு வைத்து கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை ராமநாதபுரம் மாவட்ட வழக்கறிஞர் விஜய் பூஜா சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் தோட்டா காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அல்ல நடை நடந்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா கொம்பன் காலை உரிமையாளர் சார்பாக 501, மதுரை மாவட்ட மானகிரி மருதுகாலை சார்பாக 501, வெள்ளலூர் நாடு பச்சமட்டை சுரேஷ் பாண்டித்தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சாலை கிராமம் ஈஸ்வரி ஜவுளி உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கல வழக்கறிஞர் விஜி பூஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் தோட்டா காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. சாலை கிராமம் ஒன்றிய கவுன்சிலர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் சாத்தையா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காலையா. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
வெல்வது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவனி 7 அடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தான பொட்டு, கூர் தீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 2 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது நேதாஜி ஆலை
கண்டுபட்டு நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா அந்த வரலாறு விதிக்க போவது ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு 9 பழங்காட்டு நரிகளா என பொறுத்திருந்து வார்பா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருமணி நாயகனா, ஐயாதந்த வீரமா?
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படு.
கடைசி ஒரே நிமிட. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்ட மேமங்கல வழக்கறிஞர் விஜி பூஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் தோட்டா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு வளமார்ந்த வாழ்த்துக்கள்.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
விரைந்து வகுப்பு நெத்திக்கு நெத்தி கண்டுபட்டி நண்பர்கள்,
அப்ப விரைந்து வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி நேதாஜி காளை.
நெத்திக்கு நெத்தி கண்டுபட்டி நண்பர்கள் விரைந்து.